நாடி செல்லுவோம். 40 ஆண்டு காலமாக பாடுபட்டாரு, காவல் தெய்வம் போல நம் இனத்தை காத்து நின்றாரு. 40 ஆண்டு காலமாக பாடுபட்டாரு, காவல் தெய்வம் போல நம் இனத்தை காத்து நின்றாரு. 10.5% பெற்று தந்தாரு, நமக்கு 10.5% பெற்று தந்தாரு. ஐயா வறுமையின்றி பெருமையோடு வாழ வைப்பார்.
என்னடா அட்டி இல்லையா?
தருமத்தில் வாழ்வுதனை சூதுகவும் தருமம் மறுபடியும் வெல்லும் என்ற வாசகம் உண்மையானால் மீண்டும் 10.5% பெற்று தருவாரு. 10.5% பெற்று தருவாரு, நம்மை வறுமையின்றி பெருமையோடு வாழ வைப்பாரு. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் கரத்தில் வீர வாளோடு தோன்றிய மூத்த குடி நம் வன்னிய குடி என்று சொல்வார். இந்த வன்னிய இனத்தில் பிறந்து வானத்தில் எத்தனையோ நட்சத்திரங்கள் ஜொலித்துக் கொண்டிருந்தாலும் ஒரு நிலவுக்கு ஈடாகிவிட முடியாது.
ஊர்ல நம்ம ஊர்ல ஒரு நீராட்டம்.
நான் வன்னியன்னு சொல்லிக்கிட்டு எத்தனையோ பேர் நம்ம கிட்ட ஓட்டு கேட்டு வந்திருந்தாலும், நான் ஜாதிக்காரன் சொல்லி ஓட்டு கேட்டாலும், நமக்காக போராடுகின்ற ஒரே ஒரு ஒப்பற்ற தலைவர் திண்டிவனத்தின் திருவிளக்கு, வன்னிய இனத்தின் ஒளி விளக்கு மருத்துவர் ஐயா மட்டும்தான். அவர் இருக்கும் பொழுதே நமக்கு விடிவு காலம் பிறக்கவில்லை என்றால் நிச்சயமா நம் இனத்தை காக்க மாற்றாக ஒரு தலைவர் பிறக்க போவது கிடையாது, விடிவு காலம் இருக்காது. ஆகையால் 10.5% பெற்று தருவாரு. மீண்டும் 10.5% பெற்று தருவாரு. நம்மை வறுமையின்றி பெருமையோடு வாழ வைப்பாரு. நம்மை வறுமையின்றி பெருமையோடு வாழ வைப்பாரு. வன்னிய தலைவராம் ராமதாஸ் ஒருவரா. பாட்டாளி மக்களே ஒன்று கூடுங்க, நாளை நமது ஆட்சி என்று எண்ணி
நம்ம ஊர்ல பாடினா செம்ம துட்டு.
அவன் ஒருத்தன் போய் புடுங்கினான் அவன் கோவிந்தரெட்டிபாளையம்
பாருங்க.
ஆ,
போய் ஸ்டேஜ் புடுங்கணும் இந்தியா இல்லையா நேத்திக்கு புடங்குறோம் புடங்குறோம்
அவன் சரியா பாடினான்.
பாட்டாளி மக்களே ஒன்று கூடுங்க, நாளை நமது ஆட்சி என்று எண்ணி பாருங்க.
வரல இருந்தானே ஸ்டேஜ் அந்த போய்.
நாம் பட்ட
அவன் என்னத்து சொன்னானா குரல் வாய்ஸ் நல்லா இல்லை பாடினது சரி.
ஒரு வன்னியனை தமிழகத்தில் முதல்வராக்குங்க. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கடில் எல்லோருக்குமே தாழ்வு. ஒரு வன்னியனை தமிழகத்தில் முதல்வராக்குங்க. வன்னிய தலைவராம். அனைத்து சொந்தங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியினை தெரிவித்துக் கொண்டு என் தங்கைக்காக பரிசு பொழுது.